Hi friends, welcome back to Dr. Subi's all about health channel. பொதுவாக குட்டி குழந்தைகள் பார்த்தோன்னா வீட்டில் செஞ்சு கொடுக்குற சாப்பாட்டை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணி சாப்பாடை கொடுக்குறதும் நல்லதில்லை. இந்த வீடியோவில் வீட்லேயே ஈஸியாக சமைச்சி குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய டேஸ்டியான ஒரு ஸ்நாக்கை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் சாதாரணமாக இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு இதை பண்ணிடலாம். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா வேகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் ஈஸியாக பிளெண்ட் பண்ண முடியும். இதை தனியாக வச்சு நல்லா மேஷ் பண்ணிடணும். கட்டி எதுவும் இருக்காமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்து அதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. அரை கப் மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதை அந்த முட்டை கூட ஆட் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு விட மைதா மாவு ஆட் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஏற்கனவே நீங்கள் மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சரை நல்லா பிளெண்ட் பண்ணுங்கள். கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. எவ்வளோ ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சி வர மாதிரி பார்த்துக்கோங்க. அடுப்பில் ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பட்டர் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் உருகின உடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சர்லேருந்து ஒரு ஸ்பூனை வச்சு சின்ன சின்ன தோசை மாதிரி அதில் ஊற்றிக்கோங்க. ஒரே நேரத்திலேயே அந்த நான்ஸ்டிக்கில் உள்ள பேஸ் நிரம்புற வரைக்கும் குட்டி குட்டி தோசைகளாக ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு மூடி வச்சு மூடி வேக வைங்க. ஒரு 2 நிமிஷம் போதும். அதுக்கப்புறம் அந்த சைட்லலாம் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் வந்த உடனே அதை திருப்பி போடுங்க. அடுத்த பக்கமும் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. அதை பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ஸ்நாக் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோடு உங்களை மீட் பண்ணுறேன். Until then, take care, see you, bye bye.